kovai கோனியம்மன் கோவில் தேர் திருவிழாவில் இந்துக்களின் தாகத்தை தீர்த்த இஸ்லாமியர்கள். கோவையில் உள்ள ஆன்மீக தலங்களில் மிகவும் பிரபலமான ஆன்மீக தலம் கோவையை காக்கும் காவல் தெய்வம் கோனியம்மன் திருக்கோவில். இங்கு வருடந்தோறும் நடைபெறும் கோனியம்மன் கோவில் தேர் திருவிழா ஆன்மீக பக்தர்களால் பரவசமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. டவுன்ஹால் வீதி, ராஜவீதி உள்ளிட்ட பல்வேறு வீதிகள் இந்து ஆன்மீக பக்தர்களால் இன்றைய தினம் நிரம்பி வழிந்தோடின. இன்று ஒரே நாளில் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் தேரை பார்த்து வணங்கி வழிபட்டு பரவசமடைந்தனர். கொளுத்தும் வெயிலில் தேர் திருவிழாவில் பங்கேற்ற ஆன்மீக பக்தர்களுக்கு குளிர்பானம், தண்ணீர் தேவைப்படும். இந்த நிலையில் தேர் செல்லும் பாதையில் பக்தர்களுக்கு அன்னதானம், தண்ணீர் பாட்டில்கள் உள்ளிட்டவற்றை ஆன்மீக அறக்கட்டளையைச் சேர்ந்தவர்கள் விநியோகம் செய்தனர். அதன் ஒரு பகுதியாக kovai கோனியம்மன் தேர் திருவிழாவிற்கு வருகின்ற இந்து பக்தர்களின் தாகத்தை இஸ்லாமியர்கள் தண்ணீர் பாட்டிலை வழங்கி தாகம் தீர்த்தனர். போத்தீஸ் துணிக்கடை எதிரே உள்ள அத்தார் ஜமாத் நிர்வாகிகள் தேர் செல்கின்ற பாதையில் பள்ளிவாசலில் பக்தர்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் பாட்டில்களை வழங்கினர்.